வணக்கம். மகாபாரதம் கதைகளின் ஊற்று. மகாபாரதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் ஆயிடுச்சு மகாபாரதம் எழுதப்பட்டு. இன்றைக்கும் மகாபாரதத்துலேருந்து புது புது கதைகள் வந்து நமக்கு கிளைவிட்டுட்டே தான் இருக்குது. மகாபாரதம் அப்படிப்பட்ட ஒரு கதைகள் நிரம்பிய உலகம். நீங்கள் சாதாரண மகாபாரதத்தை படித்தாலே அதில் வந்து பல கிளை கதைகள் இருக்குது. 5 சகோதரர்கள், 100 சகோதரர்கள், அவர்கள் இருவருக்கு ஏற்படிய கூடக்கூடிய போர், துரோகம், அந்த மாதிரி. ஸோ பாண்டவர்கள் மட்டும் இல்லை, கௌரவர்கள் மட்டும் இல்லை, கௌரவர்களை சார்ந்த சில வீரர்கள் அவர்கள் சார்ந்த கதைகள், பாண்டவர்கள் சார்ந்த சில வீரர்கள் அவர்கள் சார்ந்த கதைகள், குந்தியின் கதை, கர்ணனின் கதை, துரோணரின் கதை, துருபதனின் கதை, ஏகலைவனின் கதை அப்படின்னு ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்குமே அங்கே ஒரு கதைகள் நிகழ்ந்துகிட்டே இருக்குது. ஸோ மகாபாரதம் கதை வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக. இன்று வரைக்கும் மகாபாரதம் திரும்ப திரும்ப எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்தளவுக்கு கதைகளின் ஊற்றாக இருக்கிறது மகாபாரதம். அப்படிப்பட்ட ஒரு மகாபாரதத்தின் ஒரு அற்புதமான ஒரு கதாபாத்திரத்தை பற்றி பேசும் ஒரு புத்தகத்தை பற்றி தான் நான் இந்த பகுதியில் பேச போகிறேன். சிகண்டினி. ஆங்கிலத்தில் ashwini ஷெனாய் எழுதி தமிழில் அதியன் ஆறுமுகம் மொழிபெயர்த்த புத்தகம், Swasam பதிப்பகத்தின் வெளியீடு. சிகண்டினி. சிகண்டினி அப்படின்ற பேர் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கலாம். யூஸ்வலாக உங்களுக்கு சிகண்டி அப்படின்னு தானே உங்களுக்கு குறிப்பிடுவாங்க. இது என்ன சிகண்டினி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சிகண்டினியோட வந்து 3 கதாபாத்திரங்களாக வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்பையாக பிறந்தவள், சிகண்டினியாக மறுபிறப்பெடுத்தவள், சிகண்டியாக மறு உருவு எடுத்தவள். அதாவது மறு உருவு எடுத்தவள். நம்ம மகாபாரதத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, மகாபாரதத்தில் வந்து நம்ம கற்பனை நிகழ்வுகளையும் உண்மை நிகழ்வுகளையும் கலந்து ஒரு புனைவாக வெளிப்படுத்தலாம். அதற்கான பரந்த வெளி மகாபாரதம் நமக்கு தருது. இந்த புத்தகத்தில் சிகண்டியை அப்படி தான் ashwini ஷெனாய் அறிமுகப்படுத்துகிறாங்க. சிகண்டி வந்து அம்பையா பீஷ்மரால் வஞ்சிக்கப்பட்டு அப்படின்னு தான் அம்பை நினைக்கிறான். வஞ்சிக்கப்பட்டதாகத்தான் நினைக்கிறான் அம்பை. வஞ்சிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டு இறந்த அம்பை, ஆனால் அதே நினைவுகளோடும் அதே வஞ்சகத்தோடும் சிகண்டினியாக பிறக்கிறான். சிகண்டினியாக பிறக்கிறான். அதாவது துருபதின் மகனாக சிகண்டினியாக பிறக்கிறான். ஆனால் ஆரம்ப சிகண்டினியாக இந்த கதையில் எப்படி காமிக்கப்படுதுன்னா, சிகண்டினியாக துருபதனுக்கு பிறக்கும்போது அவள் பெண்ணாக தான் பிறக்கிறான். பரிபூர்ண பெண்ணாக தான் சிகண்டினி பிறக்கிறான். ஆனால் அவளுக்கு வந்து துரோணர் பீஷ்மருடைய ஞாபகம் எதுவுமே இல்லை. பீஷ்மரோடு செஞ்ச வஞ்சம் அப்படின்ற மாதிரி எதுவுமே ஞாபகம் இல்லை. ஆனால் துருபதனுக்கு இப்படி ஒரு பெண் பிறக்கலாம், அது இந்த சாயலை கொண்டிருக்கலாம், பீஷ்மரை கொல்வதற்காகவே ஒரு பிறப்பு இருக்கலாம் அப்படின்ற கதை வந்து பாஞ்சாலத்தில் உலவிட்டு இருக்கு. அது ஆனால் சிகண்டினியாக பிறந்த பெண்ணுக்கு மறைக்கப்படுது. அவங்க அதில் அந்த செய்தியிலேருந்து பாதுகாத்து வளர்த்து வராங்க. சிகண்டினிக்கு அதே மாதிரி ஒரு வயதுக்கு வராங்க, அதே மாதிரி ஒரு இது வராங்க. ஸோ அந்த சமயத்தில் தான் துரோணர் வந்து பாஞ்சாலத்தின் மேலே படையெடுக்கிறார். துரோணர் பாஞ்சாலத்தின் மேலே படையெடுக்கும் போது சிகண்டினி வந்து முன்னின்று பாஞ்சாலத்தை எதிர்க்கிறார், துரோணரை எதிர்க்கிறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த போர் வந்து தோல்வியில் அடையுது. பாஞ்சாலம் வந்து துரோணருக்கு அடிபணிந்துள்ளது. இந்த அவமானத்திலேருந்து அவ மீண்டெழணும்னு நினைக்கிறான். ஸோ அதனால் பாஞ்சாலத்தை விட்டு வெளியில் செஞ்சிடுறாங்க. வெளியில் சென்றுட்டு அப்புறம் தன்னுடைய பிறப்பின் நோக்கத்தை அறிந்து கொள்கிறாள். பீஷ்மருக்காகத்தான் நான் பிறந்தேன், பீஷ்மரை பழிவாங்க. அப்போ தான் அவளுக்கு அம்பையுடைய கதை சொல்லப்படுகிறது. அதன் மூலமாக பூர்வ ஜென்ம ஞாபகம் வருகிறது அவளுக்கு. ஸோ இதை எப்படி அவளால் இது பண்ண முடியும்? ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து போரிடுவதற்கு தடை செய்யப்பட்டது. பெண்கள் வந்து போரிட முடியாது, போர்க்களத்தில் போரிட முடியாது, அது ஒரு இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கதையில் அது ஒரு இதுதான் ஒரு முக்கியமான ஒரு பாகமாக இருக்குது. இதில் என்ன ஆகுதுன்னா சிகண்டினி வந்து ஒரு மாற்றுப்பாலின சிகிச்சை மேற்கொள்கிறாள். அப்படி மாற்றுப்பாலின சிகிச்சையாக ஈடுபட்டு தான் சிகண்டியாக உருமாறுகிறாள் சிகண்டினி. இந்த மாற்றுப்பாலின சிகிச்சை வந்து ரொம்ப அற்புதமாக இந்த நாவலில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு யக்ஷர்களின் தலைவன் ஸ்தூணகர்ணன் அப்படின்னு, அந்த ஸ்தூணகர்ணனிடம் சிகண்டினி ஒப்படைக்கப்படுகிறாள். அந்த ஸ்தூணகர்ணன் படிப்படியாக பல வருடங்களாக, சில ஒரு 5 வருடங்கள் அப்படின்னு ஒரு காலகட்டம் எடுத்துக்கலாம், படிப்படியாக அவளது உடலினை ஒரு ஆணாக மாற்றுகிறான். ஒரு ஆணுக்கான வலிமையையும் அவள் முகத்திலிருந்து இருக்கிறது, பெண் தன்மையை குறைக்கிறது, இந்த மாதிரி எல்லாவற்றையும் கடத்துகிறான். கடைசியில் சில வருடங்களுக்கு பிறகு முழுமையான ஆணாக மாறி சிகண்டியாக வெளிவருகிறாள் சிகண்டினி. இந்த கதை நடுவில் இதில் வந்து சிகண்டினிக்கும் குஷ் அப்படின்ற ஒரு இளவரசனுக்கும் ஒரு அற்புதமான காதல் கதை வருது. அவங்களுக்கு திருமணமாகுது, குழந்தை பெறுது. குழந்தை பெறுகிறப்ப தன்னுடைய குழந்தையை வந்து தன்னுடைய தோழியிடம் விட்டு விட்டு தான் இந்த மாற்றுப்பாலின சிகிச்சைக்கெல்லாம் வரலாம். ஸோ இந்த சிகண்டினியோட வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு 3 பிரிவுகளாக இருக்குது. அம்பை, சிகண்டினி, பின்னர் சிகண்டி. அப்புறம் சிகண்டியாக மாறி போரிடுகிறாள். போரிட்டு பெரும் வீரத்தை காட்டுகிறாள். இதில் கிளைமேக்ஸ் இறுதியில் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு முடிவு அமைச்சிருக்காங்க. இந்த இறுதியில் வந்து நம்ம சாதாரண மகாபாரதத்தில் எப்படி கேள்வி கேட்போம் பார்த்துருப்போம் அப்படின்னா, சிகண்டினி வந்து அர்ஜுனனுக்கு பின்னாடி இருந்து பீஷ்மரை தாக்குற மாதிரி போட்டிருப்போம். ஆனால் இந்த கதையில் வந்து ரொம்ப அற்புதமாக அதை கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, சிகண்டினிக்கும் பீஷ்மருக்கும் துவந்த யுத்தம் நடக்கிறது. அதாவது நேருக்கு நேர் நின்று போரிடுகிறார்கள் அவர்கள், வாள் சண்டை வீசுகிறார்கள். இது அற்புதமாக காட்சிப்படுத்திருக்காங்க அந்த சண்டை காட்சியை. சிகண்டியை வந்து ஒரு அற்புதமான வீரனா, அவர் பின்தன்மை கொண்டவனா, நபும்சகமானா எதுவுமே தெரிஞ்சிருக்காங்க, ஒரு நேர்த்தியான வீரனா, அதே சமயத்தில் பெண்மையோடைய வீரத்தையும் காமிச்சிருக்குது. ரெண்டு பேருக்கும் இருக்கிற துவந்த யுத்தத்தில் சிகண்டி வந்து பீஷ்மரை வந்து தோற்கடிக்கிறான். பீஷ்மர் வந்து அவரிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறார். இது அற்புதமாக இருக்குது. இந்த காட்சி வந்து அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கு. அற்புதமாக ashwini ஷெனாயால் எழுதப்பட்டு அதீன ஆரம்பத்தால் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தில் இந்த காட்சி வந்து ரொம்ப அழகாகவே விவரிக்கப்பட்டிருக்கு. பீஷ்மர் அவரிடம் மன்னிப்பு கேட்டு மரணம் எய்துகிறார். அதாவது அந்த அம்பு படுக்கையில் வீழ்கிறார். அதற்கு பிறகு பாண்டவர்கள் வென்று விடுகிறார்கள், கௌரவர்கள் தோற்கிறார்கள். இதற்கு பிறகு சிகண்டியோட முடிவு எப்படி ஏற்படுது அப்படின்னா, அஸ்வத்தாமனால் ஏற்படுகிறது. இந்த கோபத்தில் கௌரவர்களில் வந்து அஸ்வத்தாமன் மட்டும்தான் மிஞ்சுகிறான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அஸ்வத்தாமன் மீண்டெழுந்து வந்து திரௌபதிகளுடைய பசங்களெல்லாம் பிள்ளைகள் எல்லோரையும் சாவடிக்கிறான். அப்போ வந்து அதை எதிர்த்து போரிடும் சிகண்டியையும் அவன் கொள்கிறான். ஸோ இதன் மூலமாக அவங்களுக்கு வந்து ஆனால் அந்த பிறப்பு பார்த்தீங்கன்னா அவளுக்கு சாவும் ஒரு விடுதலை தான். சிகண்டினியை பொறுத்த வரைக்கும் சாவுங்கிறது வீரமரணம், விடுதலை தான். இந்த நடுவில் இதில் இன்னொரு அற்புதமான ஒரு கதை இழை என்னன்னா, இதில் கிருஷ்ணருக்கும் சிகண்டிக்கும் ஏற்படும் ஒரு நட்பு. அதாவது சிகண்டினி வந்து சிகண்டினியாக இருக்கும்போதே கிருஷ்ணரின் இளவயதும் கிருஷ்ணர் இளவயதில் பார்க்கிறார். அப்போ அவர் வந்து நந்தகுமாரோட பையனாக இருக்கார், கோபிகைகளோடலாம் இருக்கார். அப்போ வந்து கிருஷ்ணர் நிறைய அவர் கிருஷ்ணர்னு தெரியல அவருக்கு. ஸோ கிருஷ்ணர் அவருக்கும் ஒரு நட்பு ஏற்படுது, ஒரு அழகான ஒரு சகோதர பாசம் ஏற்படுது. அதுக்கப்புறம் இவர் கிருஷ்ணராக வந்து பாண்டவர்கள் இருக்கும்போது தான் ஐடென்டிஃபை பண்ணுறார். நான் சின்ன வயசில் பார்த்த கண்ணன் தானே நீ அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு ஞாபகப்படுத்துகிறார் இவர். அந்த நட்பு ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து ஆக்சுவலாக இந்த கதை வந்து எதுலேயுமே சொல்லப்படலை. முதல் முறையாக நான் இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கதையை, அற்புதமான ஒரு நட்பை வந்து சிகண்டினி புக்கில் தான் நான் படித்தேன். உண்மையாக இருந்தாலுமே எவ்வளோ அற்புதமாக இருக்கும். சிகண்டினிக்கும் ஒரு கிருஷ்ணருக்கும் ஒரு நட்புங்கிறது எவ்வளோ அழகாக இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி இருக்கிறது. கடைசியில் வந்து அவர் இறுதியில் கேட்குறார் சிகண்டினி கிருஷ்ணர்கிட்ட, நான் என்னுடைய பிறப்பு என்ன மாதிரியான பிறப்பு, ஏன் இப்படி ஒரு குழப்பமான பிறப்பு எனக்கு? நான் அம்பையாக பிறந்து சிகண்டினியாக பிறந்து அப்புறம் சிகண்டினியாக மாற்றுப்பாலன்னு ஒரு சிகிச்சை, எனக்கு ஏன் இவ்வளவு தடுமாற்றங்கள், என் வாழ்க்கை ஏன் இவ்வளோ ஸ்மூத்தாக இல்லாமல் இவ்வளோ பல தடுமாற்றங்களையும் தடைகளையும் ஏற்பட்டிருக்குன்ற போது கிருஷ்ணர் அதுக்கான ஒரு விளக்கம் சொல்கிறார். அது ஒரு அற்புதமான விளக்கமாக இருக்கும். அந்த விளக்கத்தை நீங்கள் புஸ்தகத்தில் படிங்க, அப்போ தான் ரொம்ப அற்புதமாக அவங்க மனசில் பதியும். அது நடுவில் திரௌபதிக்கும் சிகண்டினிக்கும் இருக்கிற உறவு, சகோதர உறவு, திருஷ்டித்துமன் அவரை சிகண்டினியோட வீரத்தை மதித்து பேசுறது என்றது ரொம்ப பல அற்புதமான தருணங்கள் இந்த நாவல் ஃபுல்லாக விரவி இருக்கு. ஆங்கிலத்தில் ரொம்பவே பிரபலமான இந்த புஸ்தகம் தமிழில் Swasam பதிப்பக வெளியீடாக வந்திருக்கிறது. சிகண்டினி, ashwini ஷெனாய், தமிழில் அதியன் ஆறுமுகம். நன்றி.